அனைவரும் நம்முடைய காளி ஊர்வலத்தின் முழக்கங்களை நான் ஒரு முறை சொல்லுகிற பொழுது திரும்ப சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி. வெற்றிவேல், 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 வெற்றிவேல். வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சனாதனம் வெல்கவே, ஹிந்து தர்மம் வெல்கவே. வளமான தமிழகம், வலிமையான பாரதம், ஊழலற்ற தமிழகம், ஒன்றுபட்ட பாரதம். அன்னை தமிழை போற்றிடுவோம், அந்நிய மோகம் அகற்றிடுவோம், பாரத தாயை வணங்கிடுவோம், பயங்கரவாதம் எதிர்த்திடுவோம், வந்தே மாதரம் முழங்கிடுவோம், ஜெய்ஹிந்த் என்றே சொல்லிடுவோம், தேச ஒற்றுமை காத்திடுவோம். நாம் எல்லாம் இந்துக்கள், நமக்கு தேவை ஒற்றுமை. இந்த நாடு ஹிந்து நாடு, இந்த நாடு ஹிந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. சந்திர சூரியர் உள்ளவரை இந்த நாடு ஹிந்து நாடு. இமயம் முதல் ஈழம் வரை ஒரே நாடு ஹிந்து நாடு, ஒரே நாடு ஹிந்து நாடு. பாரத் மாதா கி, துர்கா மாதா கி, கங்கா மாதா கி, காளி மாதா கி, கோ மாதா கி, பாரத் மாதா கி. அன்னை மாகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து இங்கே அனைவரும் எழுந்தருளி இருக்கின்றார்கள். நம்முடைய தூத்துக்குடி மந்திர மாநகரத்தினுடைய பெருமக்கள், தாய்க்குலங்கள் இன்று பத்ரகாளியின் வடிவமாக, பராசக்தியின் வடிவமாக, அன்னை முத்தாரம்மனுடைய அருள் வடிவமாக இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் பணிகிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு இந்து மக்கள் கட்சி மற்றும் ருத்ர தர்ம சேவை அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பான ஏற்பாட்டை செய்து வருகிறது. தசரா திருவிழா நாடு முழுக்க கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதம் புண்ணிய மாதம், பெருமாளுக்கு உரிய மாதம். பெருமாளுக்கு மட்டுமல்ல, நவராத்திரி பூஜைகள் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த நவராத்திரி பூஜை, நவராத்திரி விரதம் நாடு முழுக்க கடைபிடிக்கிறார்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தண்ணீர் மட்டுமே அருந்தி ஒன்பது நாளும் முழுமையாக நவராத்திரி விரதம். அவர் அமெரிக்க நாட்டிற்கு சென்ற பொழுது, இந்த விரத காலத்திலே அமெரிக்க நாட்டிலே இருந்த பொழுது அந்த அமெரிக்காக்காரன் ஆச்சரியப்பட்டான், ஒரு பிரதமர் இப்படி ஒன்பது நாள் விரதம் இருக்க முடியுமா? அவங்க எல்லாம் விரதம் இருப்பான், அசனகால விருந்தும்பான், பூரா எல்லாம் என்ன பண்ணுவான், எல்லாம் வெட்டி திம்பான், எல்லாம் சகலமும் போயிடும். அதுதான் நம்ம நவராத்திரி விரதம் அப்படி இல்லை. ஜீவகாருண்யம் உள்ள மதம் எந்த மதம்? ஜீவகாருண்யம் நம்முடைய ஹிந்து மதம், சனாதன தர்மம். எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய இந்த சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்திலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷமான திருவிழா. ஆவணி மாதம் நம்முடைய திருவிழாக்கள் துவங்குகிறது. பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் துவங்கு என்று சொல்லுவார்களே, பிள்ளையார் சதுர்த்தி துவங்குகிறது ஆவணி மாதம். ஆவணிக்கு பிறகு வரக்கூடிய புரட்டாசி மாதம் நம்முடைய நவராத்திரி இல்லைங்களா? புரட்டாசிக்கு அப்புறம் ஐப்பசி தீபாவளி இல்லையா, கார்த்திகை, அதுக்கப்புறம் எடுத்துங்க நீங்க. அதுவும் இந்த புரட்டாசி முப்பெரும் தேவியரை நாம் வணங்குகிறோம். கலைமகள், கல்வி கிடைக்க வேண்டும், நமக்கு அறிவு வேண்டும், சரஸ்வதி பூஜை. அதே போல நம்முடைய விஜயதசமி அன்று எல்லோரும் புதிய கணக்கை துவங்குவார்கள். இதே போல ஒரு விஜயதசமி தினத்தன்றுதான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆர் எஸ் எஸ் என்கிற பேர் இயக்கம் துவக்கப்பட்டது. இன்றைக்கு நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். விஜயதசமி நன்னாளிலே doctor Kesava Baliram Hedgewar R S S இயக்கத்தை துவக்கினார். இன்றைக்கு நூறாண்டு காலம் ஆர் எஸ் எஸ் செய்த அற்புதமான பணி. அதற்கு காரணம் துர்கா தேவியினுடைய அருள். விஜயதசமி அன்னைக்கு எதை துவங்கினாலும் வெற்றி தான். பேரே விஜயம். விஜயம்னா என்ன? வெற்றி. தசமினா பத்தாம் நாள். எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவர் இந்த நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்திருக்கிறார். மகாபாரதத்திலே பாண்டவர்கள் பாண்டவர்கள் வன்னி மரத்திலே தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் மறைத்து வைத்துவிட்டு அவர்களுடைய அந்த வனவாச காலம் முடிந்த பிறகு இதோ காண்டீபன் வந்துவிட்டான், அர்ஜுனன் வந்துவிட்டான் என்று சொல்லி விஜயதசமி நன்னாளிலே அந்த காண்டீபத்தை எடுத்து அவன் எதிரிகளுக்கு எச்சரிக்கை செய்கின்றான். இந்த விஜயதசமி நன்னாளிலே துவங்குகின்ற எந்த காரியமும் வெற்றி தரும். ஆகவேதான் ஆர் எஸ் எஸ் பேரியக்கம் நூறாண்டு காலமாக இங்கே வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த விஜயதசமியில நாடு முழுக்க எல்லாரும் கொலு வைப்பாங்க. நவராத்திரி ஒன்பது படிகள்ல ஒவ்வொன்றும் அற்புதமான தத்துவம். ஒவ்வொரு நாளைக்கு அம்பாளுக்கு அற்புதமான அலங்காரம். எல்லா மடங்கள் எல்லா கோவில்களிலும் இந்த நவராத்திரி விழா நடைபெறும். அதிலும் இந்த நாடு முழுக்க இப்ப மைசூர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, தசரா விழா ரொம்ப ஃபேமஸ் மைசூர்ல, சாமுண்டீஸ்வரி இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்திலேயே புகழ்பெற்ற விழா நம்முடைய தூத்துக்குடி முத்தாரம்மன் கோவில் திருவிழா, தசரா திருவிழா, தமிழர்களின் திருவிழா. தமிழர்களுடைய திருவிழான்னா பொங்கலை சொல்றாங்க. ஆனால் உண்மையில் தமிழர்களின் திருவிழா எது என்று சொன்னால் சேர சோழ பாண்டிய மன்னர்கள், இந்த நாட்டினுடைய ஜமீன்தார்கள், மிட்டா மிரசுகள், இந்த நாடு முழுக்க கூடிய மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இந்த தசரா பண்டிகை. தமிழகம் முழுக்க கொண்டாடக்கூடிய பண்டிகை ஆயுத பூஜை. இன்னைக்கு ஆயுத பூஜை செய்யணும்னா தடை அப்படிங்கிறாங்க. ஆயுத பூஜைக்கு தடை. இந்துக்கள் எந்த பண்டிகை கொண்டாடினாலும் தடை. விநாயகர் சதுர்த்தியா தடை, சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையா தடை, காளி ஊர்வலமா தடை. இப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. திருப்பூரிலே துர்கா பூஜை செய்வதற்காக நாம் ஏற்பாடுகளை செய்தோம். ஒரு அரங்கத்திலே அந்த ஏற்பாடு இந்து மக்கள் கட்சியின் சார்பில். ஆனால் துர்கா பூஜைக்கு தடை. நீதிமன்றம் சென்று உத்தரவு வாங்கி வருகிறோம். ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா பேரணி, அந்த பேரணிக்கு இந்த திராவிட மாடல் அரசு தடை. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி நாம் விஜயதசமி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த தூத்துக்குடி மாநகரம் முத்தாரம்மனுடைய அருள், திருச்செந்தூர் முருகன் கோவில், இப்படி இது ஒரு ஆன்மீக பூமி தூத்துக்குடி பூமி. இந்த ஆன்மீக பூமியிலே நம்முடைய முத்தாரம்மன் குறித்து மோகன் லாசரஸ் பேசுகிறார். பிசாசுகளை வழிபடாதீர்கள், பேய்களை வழிபடாதீர்கள், சைத்தான்களை வழிபடாதீர்கள் என்று நம்முடைய சமய நம்பிக்கையை முத்தாரம்மனை இழிவுபடுத்தி பேசுகிறார். களத்திலே இறங்கியது இந்து மக்கள் கட்சி, நாடு முழுக்க போராட்டம் நடத்தியது. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நாம் இன்றைக்கு ஆனா இன்னை வரைக்கும் தண்டிக்க முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் தூத்துக்குடியிலே மோசடி மதமாற்றங்கள். அந்த மதமாற்றத்தை முறியடிக்க இந்த தூத்துக்குடி மாநகரத்திலே இந்த காளி ஊர்வலம் இன்றைக்கு வெகு சிறப்பாக ருத்ர தர்ம சேவை அறக்கட்டளை மூலமாக நடைபெற்று வருகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, எல்லாருமே நம்ம முத்தாரம்மன் கோவில் திருவிழாக்கு, தசரா திருவிழாவுக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் இது மாதிரி காளி வேடம், மகாபாரதத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு பாத்திரங்கள், தர்மன், அர்ஜுனன், சிவபெருமான், இப்படி நம்முடைய புராணங்களிலே இதிகாசங்களிலே சொல்லப்பட்ட அனைத்து வேடங்களையும் போட்டு எல்லா ஊர்லயும் இருக்கும். முத்தாரம்மன் கோயில் தசரா செட்டு எல்லா ஊர்லயும் இருக்கும், எல்லா கிராமத்திலையும் இருக்கும். அந்த கிராமங்கள் எல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மதமாற்றத்தினால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே இந்துக்கள் எண்ணிக்கை குறைந்து போய்விட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் கிறிஸ்தவ பெரும்பான்மை மாவட்டமாக மாறிவிட்டது. அதே போல இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலும் எங்கு பார்த்தாலும் மதமாற்றம். அந்த நிலை இன்றைக்கு மாற வேண்டும். அதை மாற்றி அமைப்பதற்காகத்தான் இந்துக்கள் மத்தியிலே, தமிழர்கள் மத்தியிலே அந்த உணர்வை, பக்தி உணர்வு ஊட்டுகிறோம். பக்திக்கு குறைச்சலே இல்லை, பக்தி உணர்வை ஊட்டுகிறோம். அந்த பக்தி உணர்வு இந்து சமய உணர்வாக வர வேண்டும். நம்முடைய சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த தர்மத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அடுத்த சந்ததிகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த அற்புதமான காளி ஊர்வலம் இன்றைக்கு பதினைந்தாவது வருடமாக வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாருங்க, ரொம்ப அற்புதமான காட்சி. மகாவிஷ்ணு அவர் சுதர்சன சக்கரத்தோடு இருக்கின்ற அற்புதமான காட்சி. கேரளாவிலிருந்து நான் இந்த நிகழ்ச்சி ரெண்டு மூணு இடத்துல பார்த்திருக்கேன். அதே மாதிரி காளி வேடம், நம்முடைய தேசத்தை பற்றி நாம் சொல்லுகிற பொழுது வந்தே மாதரம் பாடலிலே தொம்ஹி துர்கா தசப்பிரகரண தாரிணி என்று சொல்லி நம்முடைய பாரத தாயை நாம் சொல்லுவோம். இங்கே நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க. பெருமாள் வேஷம் அணிந்து வந்திருக்காங்க, சுடுகாட்டு காளி வந்திருக்கிறாங்க, பதினெட்டு கை காளி வந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விதமான நம்முடைய பாரம்பரிய ஊர்வலம், பாரம்பரிய கலை கலாச்சார நிகழ்ச்சிகளோடு பெண்கள், தாய்மார்கள் ஒரு ஐநூறு பேர். நம்ம தாய்மார்கள் சக்தியின் வடிவம். நம்முடைய தாய்மார்கள் ஒரு ஐநூறு பேர், அவர்களும் இந்த ஊர்வலத்திலே பங்கெடுத்துக் கொள்வதற்காக தயாராக இருக்கிறார்கள். இந்த ஊர்வலத்தை துவக்கி வைப்பதற்காக நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய சித்தர்கள் பேரவை தலைவர் திரு அண்ணாமலை சித்தர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அதே போல நம்முடைய ஜி எல் சுவாமிகள், நம்ம இந்த தூத்துக்குடி, நெல்லை இந்த பகுதியெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வைணவம் பெருமாளுடைய தாக்கம் ரொம்ப அதிகம். இங்கெல்லாம் நவ திருப்பதிகள் இருக்கு. நவ கைலாயம் இருக்கிற மாதிரி நவ திருப்பதி இருக்குது. நம்ம சுவாமி வீரவநல்லூரிலே ஜி எல் சுவாமிகளாக இருந்து பல்வேறு விதமான அறப்பணிகளை அவங்க நிறைய பெரிய பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவாங்க. அவர்கள் இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். இந்து மக்கள் கட்சியினுடைய மகளிர் அணி கோவில்பட்டி நம்முடைய அம்மா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் குழந்தை குருமூர்த்திஜி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல
இந்த டோக்கன் வாங்கிய பெண்கள் வந்து மூணு மூணு பேரா வந்துகிட்டு இருங்க.
திரு செல்வ பட்டர் அவர்கள் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திரு சுப்புராஜ் அண்ணன் முத்தாரம்மன் கோயில்ல தசரா திருவிழா நடைபெறுகிற பொழுது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அந்த விஜயதசமி அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அந்த கோயிலுக்கு போறாங்க வர்றாங்க. ஆனா அந்த பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் முறையாக இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அங்கே இரவு முழுக்க பக்தர்களுக்கான சேவைகளை செய்து வருகிறோம். திருக்கோயில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் விசேஷ கவனம் கொடுத்து ஒரு சர்ச்சுக்கு திருவிழானா கலெக்டர், எஸ்பி எல்லாரும் உட்கார்ந்து திட்டம் போட்டு பணிமய மாதா இல்லையா பண்றீங்க. ஏன் முத்தாரம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த மூணு நாள் அந்த விழா ரொம்ப சிறப்பா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் அந்த அம்பாளுடைய சக்தி தான். அத்தனை கூட்டம் எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியாது. சரியான போக்குவரத்து வசதி இல்லை, சரியான கழிப்பிட வசதி இல்லை, குடிதண்ணீர் வசதி இல்லை. அவ்வளவு பெரிய மக்கள் அங்கே வருகிற பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தேவையான வசதிகளை இந்த திருக்கோவில் நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த நிகழ்ச்சியின் ஊர்வலத்தை துவக்கி வைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, பாராட்டுக்கள். ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி,
ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி,
ஓம் ஓம் காளி.
ஜெய் ஜெய் காளி.
வெற்றிவேல், வெற்றிவேல்.
வீரவேல், வீரவேல். இந்த.